அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆட்சி காலம். இந்த உலகத்தையே ஆண்ட 4 அரசர்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். அல்லாஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரங்களை கொடுத்திருந்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி அதிகாரங்களை போன்று அதற்கு முன்னர் வாழ்ந்த யாருக்குமோ அவர்களுக்கு பின்னால் வந்த யாருக்குமோ அல்லாஹு தஆலா கொடுக்கவே இல்லை. ஜின்களை வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய தனிச்சிறப்பு வாய்ந்த ஆளுமையை கொடுத்திருந்த அல்லாஹு தஆலா காற்றையும் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் பறவைகள், மிருகங்கள் பேசுகின்ற மொழிகளையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுத்திருந்தார். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே மரஷான் என்கின்ற ஒரு பறவை ஒரு மனிதருடைய தோட்டத்திலே உள்ள ஒரு மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. இந்த மரஷான் என்கின்ற பறவை ஹமாமா புறா இனத்தை சார்ந்தது. எமது நாடுகளில் உள்ள புறாக்களை விட சற்று பெரியது. இன்றைய காலப்பகுதிகளில் அந்த புறா இனத்தை ஐரோப்பிய நாடுகளில் காணலாம். மரஷான் என்கின்ற இந்த பறவை அந்த மரத்திலே உள்ள தனது கூட்டிலே முட்டைகளை இட்டு குஞ்சுகளை பொறிக்கிறது. சிறிது காலத்தில் அந்த பறவையினுடைய குஞ்சுகளும் பறக்கின்ற நிலைமைக்கு மாறுகிறது. அந்த நேரத்தில் அந்த தோட்டத்திற்கு சொந்தக்காரருடைய மனைவி அவனை அழைக்கிறார். அந்த பறவைகளை தன்னிடத்தில் பிடித்து வருமாறு அனுப்பி வைக்கிறார். அந்த மனிதனும் தன்னுடைய மனைவியின் ஆசைக்கு ஏற்றவாறு அந்த பறவை குஞ்சுகளை பிடித்து வந்து அந்த மனைவியிடத்தில் கொடுக்கிறார். இரை தேடிச் சென்ற தாய்ப்பறவை அந்த மரத்தை நோக்கி வருகிறது. தன்னுடைய குஞ்சுகளை அந்த தோட்டத்தினுடைய சொந்தக்காரர் எடுத்து விட்டதை உணர்கிறது. கவலையிலேயே தனது நாட்களை கடக்கிறது. இன்னும் சில மாதங்களில் அந்த பறவை முட்டைகளை இட்டு அதே மரத்தில் குஞ்சுகளை பொறிக்கிறது. அந்த குஞ்சுகளும் வளர்ந்து பறக்கின்ற நிலைமைக்கு மாறியவுடன் தன்னுடைய கணவனை மீண்டும் அழைக்கிறாள் அந்த பெண். அந்த பறவைகளை தன்னிடத்தில் எடுத்து வருமாறு அனுப்பி வைக்கிறாள். அந்த மனிதனும் மரத்திலே ஏறி அதனுடைய பறவை குஞ்சுகளை பிடித்து வந்து விடுகிறான். கூட்டிற்கு திரும்பிய அந்த தாய்ப்பறவை மீண்டும் தனது குஞ்சுகளை அந்த மனிதன் எடுத்துச் சென்று விட்டதை அறிகிறது. மிகுந்த கவலை அடைகிறது.
இந்த விடயங்களை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து முறையிடுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பறவையின் முறைப்பாட்டை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பறவைக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். இன்னும் சில காலங்கள் கடக்கிறது. அந்த பறவை மீண்டும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கவலையான முகத்துடன் வந்து நிற்கிறது. அல்லாஹு தஆலாவின் நபியே, எனக்கு மீண்டும் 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 இதே நிலைமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. எனது பறவை குஞ்சுகளை நான் வளர்ப்பதெல்லாம் இன்னி அரத்து ஐய கூனலி அவுலாதுன் யஸ்குரூன அல்லாஹ தஆலா மின் பஅதி, எனக்கு பின்னால் அல்லாஹு தஆலாவை திக்ரு செய்யக்கூடிய, அல்லாஹு தஆலாவை நினைவு கூறக்கூடியவர்களாக எனது குஞ்சுகளை மாற்றுவதற்காகத்தான். ஆனால் அவைகள் வளர்ந்து வரும் போதெல்லாம் அந்த மனிதன் தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு அவைகளை எடுத்துச் சென்று விடுகிறான். இந்த முறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சற்று கோபப்படுகிறார்கள். இரண்டு ஜின்களை அழைக்கிறார்கள். அந்த பறவையுடன் அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் இருவரும் அந்த மரத்தடியிலே காவல் நில்லுங்கள். இதன் பிறகு யாராவது அந்த மரத்திலே ஏறினாலும் அவர்களின் கழுத்தை வெட்டி விடுங்கள். அந்த பறவை சற்று ஆறுதலுடன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைத்த அந்த இரண்டு ஜின்களுடன் அந்த மரத்திற்கு வருகிறது. இன்னும் சில மாதங்கள் கடந்த பிறகு மீண்டும் அந்த பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. தன்னுடைய பறவை குஞ்சுகள் மீண்டும் களவாடப்பட்டு விட்டதை சொல்லி அழுகிறது. இந்த முறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆத்திரமடைந்தது மட்டுமல்லாமல் ஆச்சரியப்படுகிறார்கள். எங்கே அந்த இரண்டு ஜின்கள்? அவர்களை அழைத்து வாருங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் அந்த இரண்டு ஜின்களும் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. காரணம் கேட்கிறார்கள். அலம் தஃஅலா மா அமர்துகுமா பி, உங்கள் இருவரிடத்திலும் நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அந்த ஜின்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறது, யா நபி அல்லாஹ், அல்லாஹு தஆலாவின் நபியே, அந்த மனிதன் இம்முறை மரத்திலே ஏறுகின்ற நேரம் அவனை தாக்குவதற்காக நாங்கள் முனைந்தோம். அந்த நேரத்தில் வானிலிருந்து இறங்கிய இரண்டு மலக்குகள் எங்களை அடித்து உதறி தள்ளிவிட்டார்கள். இதனை கேட்டு ஆச்சரியமடைந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜின்களிடத்தில் காரணம் கேட்கிறார்கள். அந்த ஜின்கள் சொல்கிறது, யா நபி அல்லாஹ், அல்லாஹு தஆலாவின் நபியே, அந்த மனிதன் மரத்திலே ஏறுவதற்கு வருவதற்கு முன் ஒரு யாசகன் அவனுக்கு முன்னால் வந்து நின்றான். தன்னுடைய பசியினை சொல்லி அழுதான். தன்னுடைய வீட்டிலே இருந்த ரொட்டி துண்டை அந்த யாசகனுக்கு கொடுத்து விட்டுதான் அந்த மனிதன் மரத்திலே ஏறினான். அதன் காரணமாக அல்லாஹு தஆலா மலக்குகளை அனுப்பி எங்களை அடித்து உதைத்து அந்த மனிதனை பாதுகாத்து விட்டான்.
இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று தர்மத்தில் மிகச் சிறந்தது பசித்திருக்கும் வயிற்றை நிரப்பி விடுவது. ஒரு ஈத்தம்பழ கீற்றை ஏனும் கொடுத்து நரக நெருப்பை விட்டும் எம்மை பாதுகாத்துக் கொள்வோம். எம்மை நாடி வந்து வீட்டு கதவுகளை தட்டுகின்ற ஏழைகளுக்கு பணமாக கொடுக்க இல்லாவிட்டாலும் உணவாவது கொடுத்து அவர்களின் வயிற்றை நிரப்பிவிட்டு அனுப்பி வைப்போம். அவர்களின் வயிறு நிறைந்து உள்ளம் குளிர்ந்து சொல்லும் ஒரு அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் பரம்பரையையே பாதுகாக்கும். அல் குர்ஆனை அழகிய முறையில் பிழையின்றி ஓத வேண்டும் என்ற ஆசையிலும், அல் குர்ஆனில் சிறிய முக்கிய சூறாக்களை மனனம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்திலும், தொழுகையுடைய வுதுவுடைய இஸ்லாமிய முக்கிய சட்டதிட்டங்களை அறிந்து அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலும் இருக்கும் அனைத்து வித சகோதர சகோதரிகளுக்குமான அரியதொரு வாய்ப்பு. எமது சுவனவாசல் யூடியூப் சேனலுடைய ஆன்லைன் வகுப்புகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. வயதுகள் தடையில்லை. உம்முடைய ஓய்வு நேரங்களை தெரியப்படுத்தி அதற்கேற்றவாறு எமது வகுப்புகளில் இணைந்து பயன்பெறலாம். இந்தியா, இலங்கை நாடுகளைச் சேர்ந்த பல சகோதரர்கள் இதுவரை எமது வகுப்புகளில் இணைந்து வரவுகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். எமது ஆன்லைன் வகுப்புகள் தொடர்பான மேலதிக விவரங்களை அறிய விரும்பினால் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் கபூல் செய்து சுவனவாதிகளாக வாழ வைப்பானாக.